அண்ணே டீம் வெயிட் பண்ணுங்க. இன்னும் டைம் ஸ்டார்ட் பண்ண வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வழிவிட்டா நினைவாக காரைக்குடி பாஞ்ச தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம்
சென்ற இடமெல்லாம் வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெரும் பேரும் புகழை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கோவிலாம்பட்டி அய்யனார் துணையுடன் பிச்சை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் விழாக்கள் தர சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
குறிஞ்சி பூவுக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க, தன் ஆட்சி கொண்ட தன் நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வலிவிட்டா நினைவாக காரைக்குடி பூஞ்சு தேவர் காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே, தமிழ் வழியாக எதை வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு படங்கள் வென்று காயங்கள் பல வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கோகிலாம்பட்டி ஐயனார் துணையுடன் பிச்சை குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனுடைய மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது. இந்த புண்ணிய பூமியா மாவிலங்கை மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலையா இல்லை 9 வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலையா 9 கல்லூரி மாணவர்களா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா? சீட்டியறிந்த கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்தின நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களும் சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இறுதியிலே ஆட்டம் ஓட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வட்டம் ஓட்டு களத்தில் விட்டம் வீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூரிய வடக்கயிறு உன்னை வீண்டடர விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புதுதி கிளப்பி. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாடு களம் அமைப்பிடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றன. சீட்டி எறிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
ஒன்று ரெண்டும் குத்தி கிழிக்க உன்னை தொடு, உன்னை
உன்னை தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க. இதோ ஆடு வெள்ளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வழிவிட்டால் நினைவாக காரைக்குடி பாஞ்சு தேவர் காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி பேரை பதித்துக் கொண்டிருக்கின்ற பூங்குன்றம் நாடு கோயிலாம்பட்டி ஐயனார் துணையோடு பிச்சை குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசீது பெற்ற வீர விளைந்த மன்னாம் சேதுபதி மண்ணிலே புண்ணிய பூமியாம் மாவிலங்கை மண்ணிலே எழுந்து அருள்வாளித்துக் கொண்டிருக்கின்ற நல்லமுத்து ஈஸ்வரர் பத்திரகாளியம்மன் ஆலய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டு நல்லதோர் முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வலியுட்டா நினைவாக காரைக்குடி பஞ்சு தேவர் காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி பேரை பதித்துக் கொண்டிருக்கின்ற கோயிலாம்பட்டி ஐயனார் துணையோடு பிச்சை குழு வீரர்கள். நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம். அடுத்த கட்டாகத்தோர் இளையோர் கைகோக்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்தனை தாய் தந்தவர்களுக்கு
முன்னிற்க இன்றும் என்றும் ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர்கள் ஓங்கிட சிவகங்கை மாவட்டம்
காரைக்குடி வழிவிட்டான் நினைவாக காரைக்குடி பாஞ்சி தேவர் அவரது வாழை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு அடுத்த சென்ற நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உரங்கான்பட்டி PK construction உரிமையாளர் மகித் அழகேசன் திகில் மறைக்காலை ஆயுதவர்களை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தொண்டி ஐயன்கே நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பல்லல் ஒன்றியம் அரிக்குறிச்சி சாமியாடி ராமன் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு பாரதி JKR கண்ணை வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையரா. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள். மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க.
நடந்து முடிந்த சுற்றிலே சிவகங்கை மாவட்டம் கோவிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. விரைந்து வாங்கனை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி PK construction உரிமையாளர்.
சிறப்பான ஒரு ஆட்டம். இருவருக்கொருவர் யாரும் சளைத்தவர்கள் கிடையாது.
உரிமையாளர் மகித் தலையேசன் திகில் மறைக்கால விரைந்து வந்தாங்க. தொண்டிய ஏஎம்கே நண்பர்கள் விரைந்தாங்க போல. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கள்ள ஒன்றியம் அரிக்குறிச்சி சாமியாடி ராமன் காலை ஆயத்தப்பட்டு. அந்த காலை.